ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்த்துட்ருக்கோன்னா Sunday Special madithottam Cleaning. அதுதாங்க இன்றைக்கி வேலை. சண்டே காலையில் இறங்கிட்டோங்க. காலையிலன்னா கொஞ்சம் சண்டேன்றதுனால லேட்டாக தானே எழுந்துப்போம். அப்படியே எழுந்த உடனே கொஞ்சம் கிடுக்கிடுன்னு டீ காஃபி எல்லாம் குடிச்சு அப்படியே மேலே வந்துட்டோம். எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எங்கள் வீட்டுக்காரும் வந்துட்டார். நாங்கள் ரெண்டு பேரும் கேப்பெல்லாம் வச்சுட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா கொஞ்சம் வெயில் அடிச்சது, கேப் இல்லைன்னா ரொம்ப வெயில் அடிச்சதுன்னா கஷ்டம்னு சொல்லிட்டு கேப் எல்லாம் போட்டு ரெடியாக வந்துட்டோம் madithottam க்ளீனிங்குக்கு. இப்போ க்ளீனிங்குக்கு முன்னாடி madithottam இப்படி இருக்குது. மாடித்தோட்டத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகளெல்லாம் இருக்குங்க. அந்த கம்பு குத்தி கொடுக்கறது ஒரு வேலை. அப்புறம் இது ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, பலகை வச்சு செங்கல் வச்சு ஸ்டாண்டு பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த பலகை என்ன ஆயிடுச்சுன்னா உடஞ்சிச்சு மழைக்கு. இப்போ அந்த பலகை மாற்றி வச்சுட்டு ஸ்டாண்டு ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் madithottam பெருக்கணும். இந்த வேலையெல்லாம் இருந்தது. ஸோ ஒரு சைட்லேருந்து எங்கள் வீட்டுக்காரு பெருக்க ஆரம்பிச்சிட்டாரு. பெருக்கி இது பாருங்கள், இங்கெல்லாம் மண் சேர்த்து வச்சுருக்காங்க. இந்த சைடு சுறுசுறுப்பாக பெருக்கிட்டு இருக்காரு பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாக பெருக்கிறாரு பாருங்கள். அந்த எல்லாம் பெருக்கி ஒரு சைடு மண் சேர்த்து வச்சுட்டோம். அந்த மண் கூட நாங்கள் திருப்பி பாட்டிலே தான் போடுவோம், அதை எதுவும் வேஸ்ட் பண்ண மாட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நித்தியமல்லி செடி வந்து அந்த 25 லிட்டர் வாட்டர் கேனில் வச்சுருந்தேன். அது வந்து இங்கே பாருங்கள், மேலெல்லாம் வளர்ந்துருக்கா, இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கா. ஆனால் அதுக்கு அது ஸ்பேஸ் பத்தலையா, நிறைய வேர் வந்து அது வளர முடியாமல் இருந்தது. அதனால அந்த வேரெல்லாம் கொஞ்சம் எடுத்து விட்டேன். மேலே இருக்கிற வேரெல்லாம் கொஞ்சம் எடுத்து அது மேலேருந்து வேரெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் அது கிளியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் புது மண்ணெல்லாம் போட்டு கொஞ்சம் உரம் எல்லாம் போட்டு அது கொஞ்சம் சரி பண்ணிட்டேன். இதில் பாருங்கள், இந்த கட்டிங்ஸ் எல்லாம் திருப்பி வச்சா வளர்ந்துடும். அது நம்ம கீழே தோட்டம் இருக்குது, அங்கே கொண்டு போய் வச்சிடலான்னு சொல்லிட்டு அது தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த செடி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி மண் போட்டு வச்சுட்டேன். இது ஆல்ரெடி வச்சுருந்த மல்லி செடி, இது கட்டிங்ஸ் போட்டு வந்தது தான். இதுவும் ஓரளவு பெருசாக வளர்ந்துருக்கு. அப்புறம் அந்த ஸ்டாண்டு பாருங்கள், அந்த பலகை தான் உடஞ்சிச்சின்னு சொன்னாங்க. அங்கே புது பலகையெல்லாம் வச்சு செங்கல்லாம் எடுத்து பெருக்கி புது பலகை வச்சு அதை ஸ்டாண்டை ரெடி பண்ணியாச்சு. இந்த செடியும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இங்கே பாருங்கள், அடுத்தது வந்து பார்த்தேன்னா ஃபேஷன் ஃப்ரூட் இருக்கு இல்லையா, அதோட செடி, அதோட பாட் என்ன ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாகவே உடஞ்சிச்சு. உடஞ்சிட்டு அதில் தண்ணி ஊற்றினா கீழே போயிடும். அதனால அதில் வந்து அது திருப்பியும் அது வைக்க முடியலை. கொஞ்சம் தண்ணி ஊற்றினாலும் கீழே போயிட்டு இருந்தது. அதனால அதை என்ன பண்ணணும்னா அந்த பாட்டிலேருந்து மாற்றணும்னு சொல்லிட்டு அதுலேருந்து மேலே இருக்கிற மண்ணெல்லாம் எடுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா அதுவும் வந்து ரொம்ப ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, உள்ள கீழே வரைக்கும் இருக்கிறனால ரொம்ப ஃபிக்ஸ் ஆகி என்னால் வந்து அதை அப்படியே தூக்க முடியலை. அதுக்கப்புறம் அதுலேயும் வேறு ரொம்ப வளர்ந்து போயிருந்தது. குட்டி பாட்டு தானே, செடி வேறு இவ்வளோ பெருசாக இருக்கிறனால அதுக்கும் இந்த மாதிரி மேல் வேர் வந்து நிறைய வந்துச்சு. அதுக்கப்புறம் அதுலேருந்து அந்த வேரெல்லாம் எடுத்து கொஞ்சம் அதை க்ளீன் பண்ணி அதோட வேரும் கொஞ்சம் மேலே இருக்கிறது ஃபுல்லாக எடுத்துட்டேன். அதுலேருந்து மேலே இருக்கிற மண்ணெல்லாம் இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் அதுவும் வந்து அந்த பக்கத்தில் ஒரு இது பெயிண்டோட டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த செடியை தூக்கி மாற்றி வச்சிட்டோம். அந்த இது பாட்டில் என்ன போட்டோன்னா, ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தேங்காய் நார் போட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மண் போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் வேப்பிலை, காஞ்ச வேப்பிலை இலைகளெல்லாம், காஞ்ச இலையெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன், அதெல்லாம் போட்டு அதுக்கு மேலே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மண், அப்புறம் தொழு உரம் எல்லாமே போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இந்த செடியை தூக்கி வச்சு திருப்பியும் மேலே நல்ல மண் போட்டு எல்லாத்தையும் போட்டு இது க்ளீன் பண்ணி திருப்பியும் ரெடி பண்ணிட்டேங்க. ஸோ அந்த செடி அதுக்கப்புறம் அப்படியே தூக்கி அந்த ஸ்டாண்டு மேலேயே வச்சுட்டோம். ஸோ இந்த வேலையும் முடிஞ்சிச்சு. ரெண்டு செடியை வந்து பத்திரமா மாற்றியாச்சு, க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். அப்புறம் அந்த ஸ்டாண்டு மேலேயே இந்த எடுத்த செடியெல்லாம் தூக்கி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் எங்கெங்கே மண் இருக்குதோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி ஃபுல்லாக madithottam ஃபுல்லாக பெருக்கினதுக்கப்புறம் பார்த்தா நிறைய இடத்துல எறும்பு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த எறும்பு பவுடரெல்லாம் கொஞ்சம் கீழே போட்டு கொடுத்தோம். சரி எறும்பெல்லாம் வந்துச்சுன்னா திருப்பியும் கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இப்போவே வந்து அது எடுத்தால் தான் சரியாயிடும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஒரு பேக்கெட்டு கொண்டு வந்து கீழே எல்லாம் ஃபுல்லாகவே அந்த எறும்பு பவுடர் போட்டு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஸோ ஓரளவு மேக்ஸிமம் வேலை ரொம்ப வெயில் வர்றதுக்கு முன்னாடி முடிச்சிட்டோங்க. இதுக்கு மேலே உக்காந்துட்டோன்னா ரொம்ப வெயில் ஆகிடும்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு பெருக்கி க்ளீன் பண்ணி இங்கே பாருங்கள், இப்போ பெருக்கினதுக்கப்புறம் madithottam இவ்வளோ சுத்தமாக இருக்குது. எல்லாமே பெருக்கியாச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் மண் எல்லாமே எடுத்து சுத்தமாக பெருக்கி ரெடி பண்ணிட்டோம். ஓரளவு மேலேயே முடிச்சிட்டோங்க. இதோ ரெண்டு பேரும் வேலையை முடித்து அப்படியே உங்களுக்கு பாய் சொல்லி வீட்டுக்குள்ளே கிளம்ப வேண்டியது தான். எங்களோட இதை madithottam Cleaning உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.